வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கான 25,000 ரூபாய் கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. எரிபொருள் விலை திருத்தம் குறித்து வெளியான மகிழ்ச்சி செய்தி. சுட்டுக் கொல்லப்பட்ட ஹோட்டல் உரிமையாளர் உதவி செய்து சிக்கிய 18 வயது சிறுவன். அனுர அரசின் அடுத்த கட்ட அதிரடி நடவடிக்கை. யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. இன்று யாழ்ப்பாணத்திற்கு எடுத்து வரப்படும் உலக கிண்ணம். இலங்கையில் 16 வயதிற்குட்பட்டோருக்கு சமூக வலைதள தடை முன்மொழிவு கையளிப்பு. திருகோணமலையில் நிலநடுக்கம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். டித்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட இடரினால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களில் 72% 25,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சின் செயலாளர் ஆலோக பண்டார தெரிவித்துள்ளார். டித்வா புயல் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு நிவாரண நிதி வழங்கல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் டித்வா புயல் தாக்கத்தாலும் மழையுடனான காலநிலையாலும் முழு நாடும் பாதிக்கப்பட்டது. கடந்த காலங்களில் ஏதேனும் அனர்த்தத்தால் ஒரு சில மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களே பாதிக்கப்படும். ஆனால் இம்முறை இத்தாக்கத்தால் முழு நாடும் பாதிக்கப்பட்டது. டித்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட நேரடியான பாதிப்புகளால் தொலைத்தொடர்பு சேவை முழுமையாக துண்டிக்கப்பட்டது. காலநிலை இயல்பு நிலைக்கு திரும்பியதன் பின்னர் தான் தொலைத்தொடர்பு சேவை கட்டம் கட்டமாக வழமைக்கு திரும்பியது. தொலைத்தொடர்பு சேவை வழமைக்கு திரும்பியதன் பின்னர் பாதிக்கப்பட்டோருக்கு நிவாரணம் வழங்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மாதாந்திர விலை சூத்திரத்தின்படி நேற்று நள்ளிரவு எரிபொருள் விலையை குறைக்க தீர்மானித்துள்ளது. அதன்படி நடைமுறைக்கு வரும் வகையில் லங்கா ஒயிட் டீசல் மற்றும் ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் ஆகியவற்றின் விலை லீட்டருக்கு 2 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி லங்கா ஒயிட் டீசல் ஒரு லீட்டரின் விலை 277 ரூபாவாகவும் 92 ரக ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை 292 ரூபாவாகவும் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. லங்கா சூப்பர் டீசல், லங்கா மண்ணெண்ணெய் மற்றும் 95 ஒக்டேன் பெட்ரோல் ஆகியவற்றின் விலைகளில் எந்த மாற்றமும் ஏற்படாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது.
தெஹிவளை மற்றும் ஹொக்வளை ஆகிய பிரதேசங்களில் இடம்பெற்ற 2 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்களை மேல் மாகாண தெற்கு பிராந்திய குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவினர் கைது செய்துள்ளனர். கடந்த 9ஆம் திகதி தெஹிவளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஹோட்டல் ஒன்றினுள் அதன் உரிமையாளர் சுட்டுக் கொல்லப்பட்டமை மற்றும் கடந்த வருடம் டிசம்பர் 12ஆம் திகதி ஹோவளை போலீஸ் பிரிவின் போதியாவத்த பிரதேசத்தில் முச்சக்கர வண்டி ஒன்றில் பயணித்த நபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டமை ஆகிய 2 குற்ற செயல்களுக்கு உடந்தையாக இருந்து உதவிய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை கைது செய்யும் போது அவர்களிடமிருந்து 14 கிராம் 730 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 18 வயதுடையவர்கள் என்பதுடன் இவர்கள் பொரளகஸ்முவ மற்றும் கல்கிச ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களாவார். வெளிநாட்டில் தங்கியுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் கடத்தக்காரர் ஒருவரின் வழிநடத்தலின் கீழேயே இவர்கள் இக்குற்றங்களுக்கு உதவியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேல் மாகாண தெற்கு பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் கொலை, கப்பம் கோருதல், போதைப்பொருள் கடத்தல், கொள்ளை மற்றும் பாரிய தாக்குதல் குற்றங்களுடன் தொடர்புடைய 95 குற்றவாளிகள் வெளிநாடுகளில் பதுங்கியுள்ளதாக சமகால அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் குறித்த சந்தேக நபர்களை சர்வதேச போலீசார் ஊடாக கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் வுட்லர் தெரிவித்துள்ளார். நாட்டில் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு நீதிமன்றத்தை புறக்கணித்து வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ள இந்த 95 சந்தேக நபர்களுக்கு எதிராக சர்வதேச சிவப்பு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டில் சிவப்பு அறிவித்தல் மூலம் 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். 2025ஆம் ஆண்டில் சர்வதேச போலீசார் மற்றும் அந்தந்த நாட்டு போலீசாரின் ஒத்துழைப்புடன் கைது செய்யப்பட்ட 11 சந்தேக நபர்கள் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் மூவர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக மேல் மற்றும் தென் மாகாணங்களில் பாரிய குற்றங்களை செய்துவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற நிலையில் அங்கிருந்தபடியே தமது உதவியாளர்கள் மூலம் கொலை, கப்பம் கோருதல் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களை முன்னெடுத்து வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களின் தலைவர்கள் அனைவரும் இந்த பட்டியலில் அடங்குவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். தற்போது வெளிநாடுகளில் தலைமறைவாக இருக்கும் ஏனைய சந்தேக நபர்களையும் கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் சர்வதேச போலீஸ் வலைப்பின்னல் ஊடாக தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். T20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடர் இலங்கையில் இடம்பெறவுள்ள நிலையில் தொடருக்கான கிண்ணம் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு எடுத்து வரப்படுகிறது. 7:30க்கு தம்புளையில் இருந்து எடுத்து வரப்படும் உலக கிண்ணமானது 8:30க்கு மிகுந்தலை நகரத்தில் வைக்கப்பட்டு பின்னர் அங்கிருந்து எடுத்து செல்லப்பட்டு 10:30 மணிக்கு வவுனியா நகருக்கு எடுத்து வரப்பட்டு அங்கு வைக்கப்பட்டு பின்னர் அங்கிருந்து எடுத்து செல்லப்பட்டு 12 மணிக்கு கிளிநொச்சியில் வைக்கப்பட உள்ளது. அதன் பின்னர் அங்கிருந்து எடுத்து செல்லப்பட்டு 3:30க்கு யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு அண்மையிலும், 4:25க்கு நல்லூர் கந்தன் ஆலயத்திலும், 6:20க்கு துரையப்பா விளையாட்டு அரங்கிலும், 6:40க்கு யாழ்ப்பாணம் கோட்டையிலும், 7:10க்கு யாழ்ப்பாணம் நூலகத்திலும் வைக்கப்பட்டுள்ளது. T20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் ஆட்டங்கள் இந்த முறை இலங்கையிலும் இந்தியாவிலும் நடைபெறவுள்ளன. இதன்படி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி நெதர்லாந்து பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில் கொழும்பில் நடைபெறும் ஆட்டத்துடன் உலகக்கிண்ண தொடர் ஆரம்பமாக உள்ளது. இவ்வாறான நிலையிலேயே தொடரை நடத்தும் நாடு என்ற அடிப்படையில் இலங்கையில் கடந்த 21ஆம் தேதி அன்று உலக கிண்ணம் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் உலக கிண்ணமானது இலங்கையின் பல்வேறு நகரங்களில் காட்சிப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் யாழ்ப்பாணத்திற்கு எடுத்து வரப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 16 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதை தடை செய்வதற்கான உத்தியோகபூர்வ முன்மொழிவு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினால் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவரும் ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதியுமான இனோகா ரணசிங்க இதற்கான சட்ட ஏற்பாடுகளை தயாரிப்பதற்கு சற்று கால அவகாசம் எடுக்கும் என தெரிவித்துள்ளார். இந்த தடையை நடைமுறைப்படுத்த நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம், ஆரம்பகால சிறுவர் அபிவிருத்திக்கான தேசிய செயலகம், தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை ஆகிய 3 நிறுவனங்களின் ஆலோசனைகள் அவசியமாகும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன இது குறித்து கருத்து தெரிவிக்கையில், சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதை ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன என்றார். இலங்கை சமூக மருத்துவ நிபுணர்கள் கல்லூரி வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையின்படி கட்டுப்பாடற்ற சமூக வலைதள பயன்பாடு சிறுவர்களின் உடல் மற்றும் மனநலனை பாதிப்பதாக தெரிவித்துள்ளது. 8 தொடக்கம் 12 வயதுடைய சிறுவர்கள் ஒரு நாளைக்கு சராசரியாக 5 மணி நேரமும், இளைஞர்கள் 7 மணி நேரமும் திரைகளுக்கு முன்னால் செலவிடுகின்றனர் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் நன்மைகளை தடுப்பது இதன் நோக்கமல்ல, மாறாக சிறுவர்களின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு உகந்த பாதுகாப்பான சூழலை உருவாக்குவதே இதன் இலக்கு என மருத்துவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். திருகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கும் இடையிலான கடலில் நேற்று பிற்பகல் ஒரு சிறிய நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நேற்று மாலை 3:49 மணியளவில் குறித்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் ரிக்டர் அளவுகோலில் 3.5 பதிவான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் புவியியல் மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை திருகோணமலை நகரம் மற்றும் அதனை அண்டிய சில பகுதிகளில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் மக்கள் தெரிவித்துள்ளனர். பாடசாலை மாணவர்களுக்கான 25,000 ரூபாய் கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. எரிபொருள் விலை திருத்தம் குறித்து வெளியான மகிழ்ச்சி செய்தி. சுட்டுக் கொல்லப்பட்ட ஹோட்டல் உரிமையாளர் உதவி செய்து சிக்கிய 18 வயது சிறுவன். அனுர அரசின் அடுத்த கட்ட அதிரடி நடவடிக்கை. யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. இன்று யாழ்ப்பாணத்திற்கு எடுத்து வரப்படும் உலக கிண்ணம். இலங்கையில் 16 வயதிற்குட்பட்டோருக்கு சமூக வலைதள தடை முன்மொழிவு கையளிப்பு. திருகோணமலையில் நிலநடுக்கம். இனி தொடர்வன விரிவான செய்திகள்.